கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனையில் எபேசியர் 3வது அதிகாரம் 20வது வசனத்துல, நாம் வேண்டிக் கொள்வதற்கு நினைப்பதற்கு மிகவும் அதிகமாய், நீங்க என்ன வேண்டுகிறீங்களோ அதுவும் நீங்க நினைக்கிறதையும் மிகவும் அதிகமாய். ரெண்டு குஷ்டரோகிகள் மார்க் 1வது அதிகாரத்துல பாருங்க, ஆண்டவரே உனக்கு சித்தமானால் எங்களை சுத்தமாக்க உம்மால் ஆகும். ஆண்டவர் என்ன சொன்னார் பாருங்க, எனக்கு சித்தம் உண்டுடா, நீ சுத்தமாகணும் உடனே. இதே போல ஆபிரகாம் சொல்றாரு, இஸ்மவேலும் உம்மிடத்தில் பிழைப்பானாக. ஆண்டவர் சொன்னீங்க உன் கர்ப்பப்பிறப்பாய் ஈசாக்கு. ஆண்டவர் ஈசாக்க சொல்றீங்க, ஆபிரகாம் கேட்கிறார், அவன் எனக்கு இப்படி கர்ப்பப்பிறப்பாகிய இஸ்மவேலும் பிழைப்பானாக. உடனே அவனுடைய வேண்டுதலையும் கேட்டு 12 பிரபுக்களை பெறுவான். இப்படி நீங்க நினைத்ததுக்கு மேல இதுல கிதியோன் கேட்கிறான் பாருங்க, ஆண்டவரே நான் இப்போ உன் தோல் மட்டும் நனையணும், காஞ்சிருக்கணும், ரெண்டு கேட்டான், ரெண்டே கொடுத்தார்ல. நினைத்தது உடனே ரியாக்ட் பண்றாரு. அந்த 18 வருஷம் 12 வருஷம் குஷ்ட உதிரப்போக்கில் கஷ்டப்பட்ட மகள், அவருடைய நினைவு என்ன, எனக்கு இப்ப சுகம் கிடைக்கும். அவ நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாய் ஆண்டவர் உடனே பரிபூர்ண சுகத்தை கொடுத்தீங்க. அதே போல ஆண்டவரே தாவீதின் குமாரன் எனக்கு இறங்குன்னு சொன்னா உடனே இறக்குன கர்த்தர். நீங்க நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் அதிகம் அதிகமாய் மாற்றம் இல்லைங்க. தாவீது ஒருவனாய் இருக்கல அழைத்தார். அந்த மோசே ஒருவனாய் இருக்கல அழைத்தார், அவனை பெருக பண்ணினார். மோசே சொன்னார் பாருங்க, ஆண்டவரே இந்த ஜனங்களுக்காக கேட்டோன்னு செங்கடலை கோலை நீட்டி செங்கடல் திறந்ததே. அப்படி கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்கிற கர்த்தர், கர்த்தர் உங்கள் மேல் மனது உருகி உங்களை ஆசீர்வதிக்க சித்தமா இருக்கிறார். மாற்றம் இல்லை. இன்று நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன வேண்டுதல் தேவ சமூகத்துல வைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். சுகத்தை கேளுங்க, சுகத்தை தருவார். பண தேவையை கேளுங்க, பண தேவையை சந்திப்பார். நிச்சயமாக சொல்றேன், உங்க பிரயாணத்தை ஆபிரகாம் சொன்னார்ல, நான் வழிபடுகிற தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி உன் பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய பிரயாணத்தை வாய்க்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல இந்த சத்தியத்தை கேட்டவங்க என்ன கேட்டாலும் கொடுக்குறீங்கப்பா. சுகவீனமாய் மருத்துவமனை இருக்க சுகத்தை கேட்டா கொடுக்குறீங்க. பிரயாணத்துல ஆண்டவரை வாய்க்க பண்ணுகிறீங்க. திருமண உதவி கேட்குறாங்க, கொடுங்க. தேவையான பண வசதி, பொருள் வசதி. ஆண்டவரே படிப்புல எங்க பிள்ளைகள் டாப் லெவல்ல வரணும், கர்த்தர் அப்படி அனுக்கிரகம் செய்யுங்க. அவங்க நினைத்ததை வேண்டி கேட்குறாங்க, அப்படியே இருதயத்துல வச்சு கேட்கறதுக்கு உடனே பதில் கொடுத்து ஆசீர்வதிங்க. எசேக்கியா கேட்டாரே, ஆண்டவரே இந்த சனகெரிப்புக்கு முன்னால் என்னை விடுவீணும், உடனே தூதனை அனுப்பி 1,85,000 பேரை வெட்டி கொன்ன கர்த்தர். அதே போல அப்படி ஒரு அற்புதம் செய்ய நல்ல பிதாவே, ஆமென்.